ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட அடுத்த நொடியே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நீ உன் துணையை பிரிந்து ஒவ்வொரு நாளையையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று கடினமாக இருப்பது போல் உணர்கின்றாய். வாழ்வின் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன் தங்கமே? உன்னுடைய சக்தியை நீ இன்னும் முழுதாக உணரவில்லை. சக்தியின் மகனான நானே உன்னோடு இருக்கும் பொழுது இதையும் உன்னால் கடக்க முடியும் தங்கமே. அனைத்தும் சரியாக போகின்றது. என் பிள்ளைகளின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் விடமாட்டேன். நதி போல ஓடு தங்கமே, முடங்கி நிற்காதே. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்குகின்றாய். உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அந்த உறவைத்தான் நீ தேடி வர செய்கின்றாய், வர சொல்கின்றாய் என்னிடமும். தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுதான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளன. இரண்டிலும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம்தான் உன்னிடம் இல்லை. அவை உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராமல் உன்னால் பயணிக்க முடியும். என் அன்பு தங்கமே, ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவதில்லை. முதலில் மொட்டு, பின்பு பூத்து காயாய் காய்த்து பழமாய் பழுக்கின்றது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் உருவாவதற்கு அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டும். அவ்வாறு இருக்கையில் நீ மனிதனாக பிறந்ததற்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ இந்த ஜென்மம் எடுத்திருக்கின்றாய். எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே தங்கமே. நிதானமாக யோசித்து செயல்படு. பிறகு எந்த ஒரு முடிவும் உனக்கு சரியாக தெரியும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்காக இத்தனை நாட்களாக அழுது கொண்டிருந்தாயோ, எவை வேண்டும் என்று பிடிவாதமாக காத்து கொண்டிருந்தாயோ அவற்றை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ உன்னுடைய உயிரான உயிருக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் எனக்கு தெரியும் தங்கமே, கவலை கொள்ளாதே. துன்பமாக இருக்கும் உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை வர வைக்கின்றேன். உனக்கான அழைப்பு இன்னும் சிறிது நேரத்தில் உன்னை தேடி வந்தடையும். கவலைப்படாமல் நிம்மதியாகவும் தைரியமாகவும் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.